வணக்கம் விவசாய சொந்தங்களே, மருத்துவ குணம் நிறைந்த இந்த இஞ்சி கிழங்கு, இந்த இஞ்சி கிழங்கை நமது வீட்டில் எப்படி நாமளே உற்பத்தி செய்து கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்னர் நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவுன்னு பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தது இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உடைந்த மண் சட்டி, இதில் மூன்று ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். இது ஏற்கனவே உடைந்து விட்டது. இதில் மூணு ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். இதில் வந்து உரத்தை எடுத்துக்கிறோம். அப்போ தான் இந்த ஹோல்ஸ் போடுறதுனால என்ன பண்ணுங்கன்னா தண்ணியானது வெளியேறிடும். அந்த மண் சட்டையில் இந்த மக்கிய உரம், சாணி உரத்தை எடுத்துக்கிறோம். ஒரு முக்கால் திட்டத்திற்கு அந்த சட்டியோட மு முக்கால் பங்கிற்கு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது அதில் ஒரு குழி எடுத்துக்கலாம். அந்த பகுதியில் இந்த இஞ்சி கிழங்கு அப்படியே பதிச்சிடலாம். அதன் பிறகு மேற்பகுதியில் கொஞ்சம் உரம் கொடுத்துடலாம். முழுமையும் மறையும்படி இருக்க வேண்டும் கிழங்கு. கொஞ்சம் தண்ணி இடுற அளவுக்கு மேல் மட்டம் இருக்கலாம். அடுத்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். லைட்டாக தெளிச்சா போதும், ஏன்னா அந்த கிழங்கானது அழுகி போயிடும். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய விவசாய களஞ்சியம் சேனலில் வரும் எல்லா வீடியோ ப- பதிவையும் பார்த்து உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.